இங்க பக்கத்துல இருக்கு. பெற்றோர்களே, ஞான தந்தையரே, உங்கள் குழந்தைகளின் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு உங்களிடம் இந்த ஒளி ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தைகள் ஒளியின் மக்களாக என்றும் வாழ்வார்களாக. நம்பிக்கையில் இவர்கள் நிலைத்திருந்து ஆண்டவர் வரும்பொழுது புனிதர் அனைவரோடும் வான்வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவார்களாக. ஆமென். செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீர் விரைவில் அவரது வார்த்தையை தந்தையாகிய இறைவனை புகழவும் மகிமைப்படுத்தவும் அதை காதால் கேட்கவும் அந்த நம்பிக்கையை நாவால் அறிக்கையிடவும் அவரே உங்களுக்கு அருள் செய்தல்வாராக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கினால் மறுபிறப்படைந்து இறைவனின் மக்கள் என அழைக்கப்படும் இறைவனின் மக்களாகவே இருக்கும் இந்த குழந்தைகள் உறுதி பூசுதலால் தூய ஆவியாரின் நிறைவை பெறுவார்கள். ஆண்டவரின் பீடத்தை அணுகி வந்து அவர் திருப்பலி விருந்தில் பங்கு கொள்வார்கள். திருச்சபையில் இறைவனை தந்தை என அழைப்பார்கள். நாம் அனைவரும் பெற்றுக்கொண்ட சுவிகார பிள்ளைகளுக்குரிய உணர்வுடன் ஆண்டவர் நமக்கு கற்பித்தது போல என்றும் அவரது வார்த்தையை சொல்லி நமது வாழ்வில் ஜெபிப்போம்.
தேவாலய வலப்புறமிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன். அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவரது இரக்கம்.